பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற சிற்றணுக்களாகிய நம்மவர்களுக்கு வந்தனம். இன்னைக்கு நம்ம பதினைந்தாம் நூற்றாண்டுல வாழ்ந்த மகான் தத்துவராயர் பற்றியும் அவர் அடைந்த குருதுரிய நிலை பற்றியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அடைஞ்ச அந்த குருதுரிய நிலையை வந்து ஒரு பத்து பாடலாக டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த பாடல்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வள்ளலார் தத்துவராயரை பற்றி கூறும்போது தத்துவராயர் அடைந்த அந்த குருதுரிய நிலையை வந்து இதற்கு முன்னாடி பூமியில யாரோ அடைஞ்சதில்லை அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருப்பாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆன்மா என்கின்ற சிற்றணுவுக்கு வள்ளலார் ஒரு மூன்று வகையான அவத்தைகள் இருப்பதாக சொல்லியிருப்பாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நனவு, கனவு, சுளுத்தி. நனவு கனவு அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஸோ சுளுத்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பேருறக்க நிலை. இந்த நனவு கனவு சுளுத்தி இதை வந்து மறுபடியும் வள்ளலார் இன்னும் கொஞ்சம் அதை பிரிப்பார். அதை பிரித்து எப்படி சொல்லுவார்னா ஜீவசாக்கிரம். ஸோ ஜீவசாக்கிரம் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது, சாக்கிரம் அப்படிங்கிறது நினவு. ஓகேங்களா? ஜீவ சொப்பனம், ஜீவ சுளுத்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிர்மல சாக்கிரம், நிர்மல சொப்பனம், நிர்மல சுளுத்தி, பரசாக்கிரம், பரசொப்பனம், பரசுளுத்தி, குரு சாக்கிரம், குரு சொப்பனம், குரு சுளுத்தி, குரு துரியம், குரு துரியாதீதம், அப்புறமா சுத்த சிவ சாக்கிரம், சுத்த சிவ சொப்பனம், சுத்த சிவ சுளுத்தி, சுத்த சிவ துரியம், சுத்த சிவ துரியாதீதம் அப்படின்னு ஒரு பத்தொன்பது நிலைகளை வள்ளலார் நமக்கு சொல்லியிருப்பாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜான இந்த ஜீவசாக்கிரத்தில் ஆரம்பித்து குரு சுளுத்தி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்மா வந்து ஒரு அவத்தை நிலையில தான் இருக்கும். ஸோ குரு துரியத்துக்கு போகும்போது தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட அருள் அந்த நமது மனித தேகத்தில் காரியப்பட்டு அருள் விளங்கும் அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருப்பாரு. இந்த குரு துரிய நிலையில தான் வந்து மகான் தத்துவராயர் இருக்கிறதாக நமக்கு சொல்லியிருக்காரு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீவசாக்கிரம், ஜீவ சொப்பனம், ஜீவ சுளுத்தி, ஸோ இந்த மூணு அவஸ்தைகளையுமே வந்து நம்மளோட ஸ்மார்ட் வாட்ச் வச்சே மெஷர் பண்ண முடியும். ஸோ அதை எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பாருங்கள்.
நமது கைக்கடிகாரத்தை பயன்படுத்தி நம்முடைய ஆன்மா என்கின்ற சிற்றணுவின் அவஸ்தைகளை கண்டறிய முடியும். வள்ளலார் நம்முடைய ஆன்மா என்கின்ற சிற்றணுவுக்கு நனவு, கனவு, சுழுத்தி என்கின்ற அவஸ்தைகள் உள்ளதாக கூறியுள்ளார். இந்த நனவு என்கின்ற அவஸ்தையைத்தான் நமது ஸ்மார்ட் வாட்ச் அவேக் என்று கூறுகிறது. கனவு என்கின்ற அவஸ்தையை தான் ரேபிட் ஐ மூமெண்ட் என்று கூறுகிறது. சுழுத்தி என்று கூறப்படும் பேரூரக்க நிலையை தான் ரெஸ்ட்ஃபுல் என்று ஸ்மார்ட் வாட்ச் கூறுகிறது.
ஸோ இதுக்கு மேலே இருக்கிற அவஸ்தைகளான இந்த நிர்மல சாக்கிரம், நிர்மல சொப்பனம், நிர்மல சுளுத்தி ஆகட்டும், இல்லை பரசாக்கிரம், பர சொப்பனம், பரசுளுத்தி, ஸோ இந்த மாதிரி நிலைகளெல்லாம் வந்து மெஷர் பண்ணுற அளவுக்கு நம்ம இன்னும் டெக்னாலஜி டெவலப் ஆகலை. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்த வள்ளலார் வந்து ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகான் தத்துவராயர் பற்றி சொல்லும் போது இந்த மகான் தத்துவராயர் அப்படிங்கிற ஒரு குருதுரிய நிலை அடைஞ்சிருப்பாரு அப்படின்னு ஒரே ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருப்பாரு. ஸோ அதை வந்து ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அவரும் பாடலில் எழுதி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தத்துவராயர். ஸோ இப்போ அந்த பாடலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா பரிபூரண பிரகாசர் திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிற டாபிக்ல இந்த பத்து பாடல்களும் வருது.
வள்ளலார் கூறிய ஏழாவது இடத்துல இருக்கிற அவஸ்தையான பரசாக்கிரத்தை பற்றி தத்துவராயர் வந்து நாலாவது பாடலில் கொடுக்குறாரு. ஸோ அந்த பாடலை பாருங்க. ஸோ இது வந்து பரநனவு பற்றி அவர் சொல்றாரு. எட்டாவது அவஸ்தையான பரசொப்பனத்தை பற்றி இந்த பாடல் மூலியமா நமக்கு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒன்பதாவது அவஸ்தையான பரசுளுத்தியை பற்றி இந்த பாடல் மூலியமா நமக்கு சொல்றாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்தாவது அவஸ்தையான குரு சாக்கிரத்தை பற்றி இந்த பாடல்லையும், குரு சொப்பனம், அதுக்கப்புறம் குரு சுளுத்தியை பற்றி இந்த பாடல்லையும் நமக்கு சொல்றாரு. அதுக்கப்புறம் முக்கியமான பாடல் இதுதான். ஸோ குரு துரியம் பதிமூணாவது நிலையில தான் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நமது மனித தேகத்தில் காரியப்படுவார். ஸோ இப்போதான் வந்து ஒரு ஆன்மா வந்து அவஸ்தை இல்லாத இருக்கிற நிலை தான் இந்த குரு துரிய நிலை. ஸோ இந்த நிலையை வந்து இந்த பாடல் மூலியமா நமக்கு சொல்றாரு. இந்த லைனை பாருங்க, ஆரண முடிவினில் அசிபத பொருளை அப்படின்னு தத்துவராயர் சொல்றாரு. ஆரண முடிவுல தான் வந்து இந்த குரு துரியங்கிற நிலை இருக்கு அப்படிங்கிறது இது மூலியமா நமக்கு தெரியுது. இதை தான் அருட்பெரும் ஜோதி அகவல்ல வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்றாரு. இந்த ஞானசரியை பாடல் பாருங்க, இதுல என்ன சொல்றாரு பாருங்க, பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆரண முடிவில் தான் குருதுரியம் அப்படிங்கிற நிலை வருது. அங்கிருந்து தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நமது மனித தேகத்தில் காரியப்படுறார். நம்ம ஆன்மா வந்து அவஸ்தைகளை வந்து வெல்லுது. இவ்வளோ அவஸ்தைகளை வென்ற மகான் தத்துவராயர் வள்ளலார் நமக்கு கூறிய அந்த சுத்த சன்மார்க்க நிலையை அடைந்தாரா அப்படின்னா கிடையாது. ஏன் அப்படின்னா, ஸோ தத்துவராயர் அடைந்த அந்த குரு துரியத்துக்கு அப்புறமா இருக்கிற நிலையான குரு துரியாதீதத்திலிருந்து தான் சுத்த சன்மார்க்க அனுபவமே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு வள்ளலார் நமக்கு தெளிவா சொல்லியிருக்காரு. வள்ளலார் வந்து பார்த்தீங்கன்னா தத்துவராயர் மாதிரியே தான் அடைந்த நிலையை வந்து ஒரு பாடல் மூலியமா சொல்றாரு. ஸோ இதுல என்ன சொல்றாருன்னா, வள்ளலார் வந்து சுத்த சிவ துரியாதீத நிலையை அடைஞ்சிட்ட அப்படிங்கிறாரு. ஸோ சுத்த சிவ துரியாதீத நிலையில யார் இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான். ஸோ அதனாலதான் வள்ளலார் என்ன சொன்னார்னா, அருட்ஜோதி ஆனேன் என்ற அரையப்பா முரசு அப்படின்னு சொன்னாரு. ஸோ அவர் வந்து அருட்பெரும் ஜோதியராகவே மாறிட்டாரு. வள்ளலார் பார்த்தீங்கன்னா நமக்கு தெளிவாக சொல்லியிருப்பார், இந்த சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளா இருக்கிறது என்னன்னா சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருப்பாரு. இதெல்லாத்தையும் வந்து நம்ம பற்றற கைவிடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன் பற்றற கைவிடணும் அப்படின்னு சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இரும்பு இருக்கு. இரும்புல வந்து துருப்பு ஏறுவது வந்து இயற்கை. அது எப்பவுமே இரும்பு இருந்துச்சுன்னா ஆக்சிஜன் பட்டு அதில் வந்து துருப்பு வந்து ஏறிட்டே தான் இருக்கும். ஆனால் அது நம்ம அதை நீக்காமல் விட்டால் என்ன ஆகும்னா, நாளடைவில் அது வந்து அந்த இரும்பு ராடு அதே வந்து வேஸ்ட்டாக போய் மண் மாதிரி அப்படியே பொரிஞ்சு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இங்கே இரும்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது ஒரு டைப் ஆஃப் அணு தான். அதே மாதிரி தான் நம்ம ஆன்மா அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சிற்றணு தான். அதுவுமே ஒரு டைப் ஆஃப் ஆட்டம். ஓகேங்களா? ஸோ அந்த ஆட்டமில் வந்து துருசு ஏறிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ துருசுங்கிறது இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள், அப்புறம் இந்த உயிரை கொன்று சாப்பிட்றது, ஸோ இதெல்லாம் தான் துருசு. ஸோ இது ஏறிட்டே இருந்துச்சு அப்படின்னா நாளடைவில் என்ன ஆகும், அந்த ஆன்மா வந்து வேஸ்ட்டாக போயிடும். இந்த ஆன்மா என்கின்ற சிற்றணு எப்படி அந்த இரும்பு மண்ணாக போகுது, அதே மாதிரி ஆன்மா என்கின்ற சிற்றணுமும் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இதனால தான் இந்த துருசெல்லாம் நீக்கி இருங்க, ஆண்டவர் வந்து அருள் பண்ணுவார் அப்படின்னு வள்ளலார் நமக்கு சொன்னார். ஸோ இதை தான் வந்து பேருபதேசத்துலேயுமே சொல்லியிருப்பாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, இந்த கடைசி லைன் பாருங்க. இப்போது ஆண்டவர் என்னை ஏறாத நிலைமேல் ஏற்றுகின்றார். இப்போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டதினால் வந்த லாபம் இது. ஆதலால் நீங்களும் விட்டு விட்டீர்களானால் என்னை போல் பெரிய லாபத்தை பெறுவீர்கள். இதுவரைக்கும் விடாமல் வைத்து கொண்டிருந்தவர்கள் ஏதாவது லாபத்தை பெற்று கொண்டார்களா? பெற்றுக்கொள்ளவில்லை. ஸோ வள்ளலார் சொன்ன மாதிரி இது எல்லாத்தையும் விட்டால் மட்டும்தான் நம்ம அந்த லாபத்தை பெற்றுக்கொள்ளுவோம். அவர் மாதிரி விடுங்கிறாரு. நான் எப்படி லட்சியம் வச்சிருந்தேன் ஸ்டார்டிங்கில், அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன்ல, அதே மாதிரி நீங்களும் விடுங்க, விட்டாதான் அந்த லாபத்தை பெற்றுக்கொள்வீங்க அப்படிங்கிறத தெளிவாக நமக்கு சொல்லியிருக்காரு. விடலை அப்படின்னா நம்ம அந்த லாபத்தை பெற மாட்டோங்கிறதையும் அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. இப்போ நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம குருதுரிய நிலை அடைஞ்ச மகான் தத்துவராயருமே வந்து இன்னும் சுத்த சன்மார்க்க அனுபவத்தை அவர் பெறலை. வள்ளலார் இந்த சாத்திரங்களெல்லாம் குப்பைனோ, சமய மத மார்க்கங்களெல்லாம் பொய்யினோ, வேதங்கள் ஆகமங்கள் இதிகாசங்கள் எல்லாமே பொய் அப்படின்னு நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ அவர் எதெல்லாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு தடைன்னு சொன்னாரோ அதெல்லாம் நம்ம பற்றற கைவிட்டு இருந்தால் மட்டும்தான் வள்ளலார் சொன்ன மாதிரி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து நம்மளை வேதிக்கும் போது சுத்த சன்மார்க்க அனுபவத்தை நம்ம பெறுவோம், இல்லைன்னா பெறமாட்டோம். நம்ம தாயுமானவரை பற்றி வள்ளலார் சொல்லும்போது இந்த தாயுமானவரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சுத்த சன்மார்கின்னு சொல்ல வேண்டாம், அவர் வந்து ஒரு மாதிரி மத சன்மார்கின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இவரெல்லாம் இதெல்லாம் வந்து நித்திய தேகம் கிடையாது, சுத்த சன்மார்க்கத்திற்கு மட்டும்தான் அது சாத்தியம்னு சொல்லியிருப்பாரு. இவங்க இந்த மாதிரி மகான்கள் எல்லாம் வந்து சுத்த சன்மார்க்கம் விளங்கும் போது மறுபடியும் பிறந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருளை பெறுவாங்கன்னே சொல்லியிருக்காரு. இனியாவது நம்ம வள்ளலார் சொன்னதை கேட்போம். அவர் எதெல்லாம் தடைன்னு சொன்னாரோ அதெல்லாத்தையும் தவிர்த்துட்டு சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்களாக இருப்போம். மகான் தத்துவராயரோட அந்த பத்து பாடல்கள் வந்து நம்ம வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. உடனே மகான் தத்துவராயர் பின்னாடி ஓடிடாதீங்க. ஸோ இந்த வீடியோ ரெடி பண்ண நோக்கமே என்ன அப்படின்னா, அவ்வளோ பெரிய நிலை அடைந்த குருதுரிய நிலை அடைந்த மகான் தத்துவராயர் கூட சுத்த சன்மார்க்க அனுபவத்தை பெறலை அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த காணொலி ரெடி பண்ணப்பட்டது. இதுக்கு முன்னாடி இருந்த சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள், இல்லை வேதங்கள், ஆகமங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், ஈஸ்வரன், சதாசிவம், பிரம்மம், சிவம், பரசிவம் இந்த மாதிரி பல கோடி சிற்றணுக்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சிற்றணுக்கள் ரெடி பண்ணி கொடுத்தது தான் இந்த சமய மத மார்க்கங்கள் எல்லாம். ஸோ இதை வள்ளலார் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆனால் இயற்கை உண்மை கடவுளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரால் வழங்கப்பட்டது தான் சுத்த சன்மார்க்கம். அந்த சுத்த சன்மார்க்கத்தை நிலைநாட்ட வந்தவர் தான் நமது சிதம்பரம் ராமலிங்கம். வள்ளலார் நமக்கு எதெல்லாம் குப்பையில தூக்கி போட சொன்னாரோ அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இயற்கை உண்மை கடவுளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை உண்மை அன்பால் வழிபாடு செய்து மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்வோம். அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளை எப்படி வழிபாடு செய்யணும்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கு. ஸோ அதில் இருக்கிற மாதிரி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வழிபாடு செய்து அவரோட அருளை பரிபூரணமாக பெறுவோம்.
மகான் தத்துவராயரை பற்றி பெருவெளி ரகசியம் யூடியூப் சேனலில் இன்னொரு வீடியோ டீட்டெயில்டாக போட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். ஸோ அதுலேயும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். வள்ளலார் இந்த சமய மதத்தோட நிலைமையை பற்றி ஒரு ரெண்டு பாடல் அழகாக எழுதியிருப்பார். ஸோ அந்த பாடல் கேளுங்க. இதோட இந்த வீடியோவை நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
கூறுகின்ற சமயமெல்லாம் மதங்கள் எல்லாம் பிடித்து கூவுகின்றார் பலனொன்றும் கொண்டறியார் வீணே. மீறுகின்றார் மண்ணாகி நாறுகின்றார் அவர் போல் நீடுலகில் அழிந்துவிட நினைத்தேனோ நிலைமேல். நீடுலகில் அழிந்துவிட நினைத்தேனோ நிலைமேல். ஏறுகின்ற திறம் விழைந்தேன் ஏற்றுவித்தாய் அங்கே. இலங்கு திரு கதவு திறந்தின்னமுதம் அளித்தே. தேறுகின்ற மெய்ஞான சித்தி உற புரிவாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக மலைவரு சன்மார்க்கம் ஒன்றே நிலை பெறமை உலகம் வாழ்ந்தோங்க கருதியருள் வழங்கினே என் தனக்கே. வாழ்ந்தோங்க கருதியருள் வழங்கினே என் தனக்கே. உலைவரும் இப்பொழுதே நல் தருணமென நீயே உணர்த்தினை வந்தணைந்தருள்வாய் உண்மை உரைத்தவனே. சிலை நிகர் வன்மணங்கரைத்து திருவமுதம் அளித்தோய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.